ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் யூனிட் சிக்ஸில் உள்ள பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் பற்றி பார்க்க போகிறோம். டென்த் ஹிஸ்ட்ரியில் இருக்கிற ஃபிஃப்த் லெசன். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ராஜாராம் மோகன் ராய். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு பிரம்ம சமாஜ் ஓப்பன் பண்ணார் வங்காளத்தில். இதோடைய கோட்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு கடவுள் கோட்பாடு, உருவ வழிபாட்டுக்கு எதிர்ப்பு. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு சதி தடை சட்டம், இது வந்து வில்லியம் பென்டிக் பிரபுவால் இயற்றப்பட்டுச்சு. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணாவது வருஷம் அவர் இறந்துட்டார். அவர் இறந்த பிறகு மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர் அவர் தான் வந்து பிரம்ம சமாஜத்தில் இணைஞ்சு அதோடைய தலைவராக பொறுப்பேற்றுக்கிட்டாரு. இவர் வந்து ரவீந்திரநாத் தாகூரோட தந்தை. இதில் உள்ள கோட்பாடுகள் பார்த்தீங்கன்னா நான்கு கோட்பாடுகள். கடவுள் மீது நம்பிக்கை வைக்கணும், இப்பிறவிலையும் மறுபிறவிலையும் அவரையே நம்பணும், கடவுள் நிலையானவர், ஒரு கடவுள் மட்டுமே உள்ளார். இந்த கோட்பாடுகள்லாம் வந்து இந்த பிரம்ம சமாஜில் இவர் வலியுறுத்தினாரு. பார்க்க போகிறது கேசவ் சந்திரசென். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் பிரம்ம சமாஜில் இணைஞ்சாரு. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில் பிரம்ம சமாஜில் பிளவு ஏற்பட்டதுனால இந்திய பிரம்ம சமாஜம் அப்படின்றத தொடங்கினாரு. தேவேந்திரநாத் தாகூருடைய அமைப்பு வந்து ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. கேசவ் சந்திரசென் வந்து இவருடைய பதினான்கு வயது மகளை திருமணம் செய்து கொடுத்ததுக்கு எதிர்த்து இதுல இருந்தவங்க எல்லாரும் சாதாரண சமாஜம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை நிறுவினாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். இவர் இந்து மறை நூல்களே முற்போக்கானவை அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து வலியுறுத்தினாரு. இவரை நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி அப்படின்னு அழைக்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறுல விதவை மறுமண சட்டம் இவருடைய முயற்சினால இயற்றப்பட்டுச்சு. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுல முதன் முதல்ல திருமண வயது சட்டம் இயற்ற இவர் தான் காரணமா இருந்திருக்காரு. அப்போது திருமண வயது வந்து பத்து அப்படின்னு அறிவிச்சிருந்திருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வயது பன்னிரெண்டா உயர்த்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல வயது பதிமூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல திருமண வயது ஒப்புதல் கமிட்டி தொடங்கியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரார்த்தனா சமாஜம். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழுல ஆத்மராம் பாண்டுரங் வந்து மும்பையில் பிரார்த்தனா சமாஜத்தில் உருவாக்குனாரு. இதில் முக்கியமான ரெண்டு உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா ஆர்சி பாண்டர்கர், நீதிபதி மகாதேவ் கோவிந்த ரானடே. மகாதேவ் கோவிந்த் ரானடே பார்த்தீங்கன்னா விதவை மறுமண சங்கம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றில் தொடங்கியிருக்காரு. பூனே சர்வஜனிக் சபா வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதுல தொடங்கியிருக்காங்க. தக்கான கல்விக் கழகம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு. இந்த வருஷங்கள் இந்த கழகத்தெல்லாம் வச்சு மேட்ச்சில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆரிய சமாஜம். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தில் சுவாமி தயானந்த சரஸ்வதி வந்து பஞ்சாப்ல இதை தொடங்கியிருக்கிறாரு. இவர் இயற்றிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா சத்யார்த்த பிரகாஷ். இதனுடைய முழக்கம் பார்த்தீங்கன்னா வேதங்களுக்கு திரும்புவோம். இதனுடைய முக்கிய குறிக்கோள் வந்து எதிர்மத மாற்றம், மற்ற மதங்கள்லேருந்து மாறியவர்களை மீட்க இந்துக்களாக்கிட சுத்தி அப்படிங்கிற ஒரு சுத்திகரிப்பு சடங்கை வந்து வழிவகுத்துச்சு. பல தயானந்த ஆங்கில வேத பள்ளியும் கல்லூரிகளும் திறக்கப்பட்டுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். இவர் பிறந்தது கல்கத்தாவுக்கு அருகில் உள்ள தட்சிணேஸ்வரம். இவர் ஒரு எளிய அர்ச்சகர், காளி பக்தர். பஜனை பாடல் மூலம் பேரின்ப நிலையை அடைந்து அந்நிலையில் ஆன்ம ரீதியாக கடவுளோடு இணைவது தான் இவருடைய கோட்பாடாக இருந்துச்சு. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளியின் திருவிளையாடல் முடிவற்றவை அப்படின்றத அறிவிச்சிருக்கிறாரு. என்பதே சிவன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வாழ்கின்ற அனைத்து உயிர்களும் இறைவனே அப்படின்னு சொல்லியிருக்காரு. மனிதர்களுக்கு செய்யப்படும் சேவையே கடவுளுக்கு செய்யப்படும் சேவையாகும் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் இவர் இறந்திருக்காரு. அடுத்தது சுவாமி விவேகானந்தர். இவருடைய இயற்பெயர் நரேந்திரநாத் தத்தா. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் இவர் ராமகிருஷ்ண மிஷன்ற அமைப்பை தொடங்கினார். இது வந்து கிறித் கிறித்துவ சமய பரப்பு நிறுவன கூட்டமைப்பு மூலமாக இதை வந்து தொடங்கியிருக்கிறாரு. நடைமுறை வேதாந்த மனித குலத்திற்கு தொண்டு செய்தல் எனும் கோட்பாடை தான் இவர் வந்து பின்பற்றியிருக்காரு. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் சிக்காகோவில் உலக சமய மாநாட்டில் இந்து சமயம் பற்றியும் பக்தி மார்க்க தத்துவம் பற்றியும் சொற்பொழிவாற்றிருக்கிறாரு. வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரம்மஞான சபை. ஹெச்பி பிளவட்ஸ்கியும் கர்னல் ஆல்காட்டும் சேர்ந்து அமெரிக்காவில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சில் தொடங்கினாங்க. பின்பு அடையாறில் அது மாற்றப்பட்டுச்சு. இந்து செவ்வியல் நூல்களான பகவத்கீதை, உபநிடதங்கள் படிக்கிறதுக்கு உற்சாகமூட்டுச்சு இந்த சபையோட கருத்துக்கள். இந்தியாவில் பௌத்தம் புத்துயிர் பெற்றுச்சு இந்த காலகட்டத்தில். பெசன்ட் ஆல்காட்டோட இறப்புக்கு பிறகு பிரம்மஞான சபைக்கு தலைவரானாங்க. தன்னாட்சி இயக்கமும் இவங்க தான் தொடங்கினாங்க. கருத்துக்களை இவங்களுடைய நியூ இந்தியா, காமன்வீல் நாளிதழ்கள் மூலம் பரப்புனாங்க. ரிமைனிங் உள்ளதை நெக்ஸ்ட் வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.